ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நல்லா பயங்கரமாக வெயில் அடிச்சிட்டு இருக்குதா, இந்த டைம்ல தான் நம்ம வந்து கொத்தவரங்காய் வத்தல் எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இங்கே பாருங்க, நல்லா கொத்தவரங்காய் 1 கிலோ நான் வாங்கியிருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக அங்கே பாருங்க, இதேமாரி வாங்கிக்கிங்க. வாங்கிக்கிட்டு அதை எப்படி அவிக்கிறது, எப்படி காய வைக்கிறது எல்லாம் நான் தொடர்ந்து நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வாங்க. இப்போ நம்ம தண்ணியில் போட்டு அவிக்கிறது நான் காமிக்கிறேன் வாங்க. வச்சுட்டு இருக்குங்க. இந்த டைமில் நம்ம வந்து உப்பு போட்டுக்குவோம், திட்டமான உப்பு. உப்பு எதுக்கு போடுறோம்னா வத்தலில் வந்து பூச்சி பிடிக்காத இருக்கும். அடுத்தது மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுப்போம். திட்டமாக மஞ்சத்தூள் போட்டுப்போம். உப்பு தண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு கொதிச்சுட்டு இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும்னா, இந்த கொத்தவரங்காவை நம்ம போட்டுடணும். போட்டு ரொம்ப வேக வைக்கக்கூடாது, அழியவும் வைக்கக்கூடாது. நல்லா மீடியமான சைஸில் நம்ம எடுத்துடணும். நல்லா வேகுது பாருங்க. இங்கே பாருங்க, இந்த டைம் நம்ம வந்து அதேமாரி இதேமாரி வடிகட்டி வந்து பொரிக்கிற சாணி எடுத்து நம்ம வந்து இதுமாரி கிண்டி விடணும். அப்போ தான் அதை அழிய விடக்கூடாது. இன்னும் கொஞ்சம் வேகணும், இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. ரொம்ப அழிய விட்டோம்னா வத்தல் குழஞ்சி போயிடும். நல்லா வேகும். கொஞ்சம் வெந்த பிறகு நம்ம எடுக்கும்போது நான் காமிக்கிறேன். நல்லா பதமாக வந்துட்டு பாருங்க. இங்கே பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. இதை நம்ம எடுத்துக்கணும். தண்ணி நல்லா வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு பாருங்க, நல்லா திட்டமாக ரொம்ப ரொம்ப அழிய வைக்கக்கூடாது. இங்கே பாருங்க, சேண்டல் படுத்துருக்குறாங்க. வெயில் தாங்க முடியல அவங்களுக்கு, படுத்துருக்காங்க. என் கூடயே தான் இவ்வளோ நேரம் நடந்துக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. நல்லா வெயில் இது போல் நல்லா காய வைக்கணுங்க. இங்கே பாருங்க, சூப்பராக காயுது. காஞ்ச பிறகு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து கொத்தவரங்காய் வத்தல் நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்க, இதே மாதிரி தான். இதேமாதிரி அவரைக்காய் வாங்கிக்கிங்க. இங்கே பாருங்க, அவரைக்காய் இருக்குல்ல, அவரைக்காய் வாங்கிக்கிட்டிங்கன்னா அழகாக நான் எப்படி தண்ணியில் வந்து மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு அவிச்ச மாதிரி இந்த அவரைக்காவும் நீங்கள் வந்து தண்ணியில் அவிச்சு நீங்கள் காய வச்சு அதுவும் வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், கொத்தவரங்காய் காய வச்சுருக்கேன். திரும்ப அப்படியே தொடர்ந்து பாருங்கள், நான் என்னென்ன வத்தை வந்து போட்டு காய வைக்கிறேன்னு இப்போ தொடர்ந்து பாருங்கள். என்ன பாருங்க, இப்போ வந்து இப்போ என்னென்ன வத்தைகள் என்னென்ன காய் எடுத்திருக்கேன்னு பாருங்க. வாங்க, பாவக்காய் வத்தல் போடுறதுக்கு பாவக்காய் எடுத்திருக்கிறேன். அப்புறம் கோவக்காய் வத்தல் போடுறதுக்கும் கோவக்காவும் எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் பாருங்க, கத்திரிக்காயும் எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து இந்த கத்திரிக்காய் கிடச்சது நான் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வேறு எந்த கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காவோ இல்லை நீல கத்திரிக்காய், எந்த கத்திரிக்காய் கிடைக்குதோ நீங்கள் எடுத்துக்கங்க. எனக்கு இந்த கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இப்போ நான் எல்லாத்தையுமே அரிஞ்சிட்டு காமிக்கிறேன், எப்படி வத்தல் போடுறதுன்னு அப்படியே தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு வாங்க. கொத்தவரங்காய் நம்ம எப்படி அவிச்சோமோ அதே மாதிரி தான் நம்ம தண்ணி போட்டு இங்கே பாருங்க, உப்பு போட்டுப்போம். உப்பு போட்டுட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுவோம். இங்கே வரேன், மஞ்சத்தூள் அப்போ தான் பூச்சி அடிக்காதுங்க. மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு நம்ம வந்து வேக வைக்கும் பொழுது அதில் கத்திரிக்காய் பாருங்கள், தண்ணியில் அரிஞ்சு போட்டுட்டேன். இதே மாதிரி தான் அரிஞ்சுக்கணும். இது வந்து நம்ம காஞ்சிருச்சுன்னா சின்னதாகிடும். தண்ணியில் போட்டுட்டு அவிச்சு காய வைக்கும்போது காமிக்கிறேன். ஆச்சுங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக நல்லா ஒரு பதமாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம வந்து வெயிலில் காய வைக்கும். அப்புறம் பாவக்காவும் அரியுறதை நம்ம பார்க்கலாம் வாங்க.
இப்போ கத்திரி வத்தை வந்து நம்ம அரிஞ்சு நல்லா உப்பு போட்டு நல்லா மஞ்சள் தூள்லாம் போட்டு அவிச்சு காய வச்சிருக்கிறேங்க. இப்போ என்னன்னா இப்போ வந்து கோவக்காய் நான் அரிஞ்சிருக்கிறேன். இங்கே பாருங்கள், கோவக்காவும் அரிஞ்சிருக்கிறேன். அப்புறம் வந்து பாவக்காய் அரிஞ்சிருக்கேன். பாருங்கள் வத்தலுக்கு. இப்போ நம்ம கோவக்காய் எப்படி வத்தலுக்கு காய வைக்கிறதுன்னு பார்ப்போம். இது அவிக்கலாம் வேணாங்க, பச்சை நல்லா டேரெக்டாக நல்லா அரிஞ்சிட்டு இப்போ நம்ம தயிர் ஊற்றிக்கிறோம். திட்டமான தயிர், தயிரில் தான் தயிர் உப்புலையும் தான் போட்டு ஊற போட்டு நம்ம வந்து வெயிலில் காய வைக்கணும். தேவையான தயிர் போட்டுக்கணும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கோம் திட்டமாக. அப்போ தான் வந்து உப்புலாம் போடும்போது நல்லா சூப்பராக இருக்கும் வத்தல் பொரிச்சு சாப்பிடும்பொழுது. இதில் ஃபுல்லாக நல்லா கலரி விடணும். இப்போ நம்ம மோரும் உப்புலாம் போட்டு நல்லா கலக்கி வச்சு நம்ம வெயிலில் காய வைக்கும்போது நான் காமிக்கிறேன். அடுத்தது நம்ம பாவக்காவுக்கு எப்படி ரெடி பண்ணணும்னா, காரத்தூள் நம்ம எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், காரத்தூள் போட்டுக்கோம். இதுக்கு வெறும் காரத்தூளும் உப்பு மட்டும் இருந்தால் போதும். உப்பு தேவையானது நம்ம சால்ட்டு போட்டுப்போம். இப்போ எல்லாத்தையுமே மிஸ் பண்ணணும் நம்ம. நான் மிஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன். சூப்பராக எல்லாம் தட்டில் உங்க வச்சுட்டேன் பாருங்க. இப்போ நம்ம வெயிலில் காமிக்கிறதை நான் காமிக்கிறேன் வாங்க. எல்லாம் சூப்பராக இங்கே பாருங்க, காரத்தூளும் உப்பும் போட்டு பாவக்காவுக்கு வச்சுட்டேன். கோவக்காவுக்கு தயிரும் உப்பு போட்டு குலுக்கி வச்சுட்டேன். இப்போ நம்ம வெயிலில் வைக்கும்போது பார்க்கலாம். நல்லா வெயிலில் வச்சுட்டேன் பாருங்க. நல்லா வெயிலில் காஞ்ச பிறகு நான் எடுத்துட்டு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட.
வத்தல் நல்லா காய வச்சு எடுத்துட்டு வந்துட்டேங்க. சூப்பராக காஞ்சிடுச்சு அடிக்கிற வெயில்ல. இப்போ நான் வத்தலை பாருங்க எப்படி காஞ்சிருக்குன்னு பாருங்க. நான் வந்து பாவக்காய் கோவக்காய்லாம் ஒரு தட்டு பிளேட் ஃபுல்லாகவே இருந்தது. இப்போ காஞ்ச பிறகு எவ்வளோ கன்று இருக்குன்னு பாருங்க. பாவக்காய் நல்லா காஞ்சிருச்சு பாருங்க, நிறையா இருந்தது பாருங்க, காஞ்சி எப்படி வந்துருச்சு பாருங்க. அதே மாதிரி கோவக்காவும் நல்லா மோரில் உப்புல போட்டு காய வச்சு இங்கே பாருங்க, அதுவும் காஞ்சிருச்சு, நல்லா சூப்பராக காஞ்சிருச்சு. இது வந்து கத்திரிக்காய் வத்தலுங்க. இது கொத்தவரங்காய் வத்தல். இப்போ வந்து கத்திரிக்காய் வத்தல் வந்து நம்ம காரக்குழம்பு வைக்கிறது யூஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ வந்து மீதி 3 வத்தையுமே நான் பொரிக்கிறது எப்படின்னு பாருங்க. சூப்பராக பொரிச்சு எடுத்துட்டு வரோம். செல்லம் படுத்திருக்காங்க. படுத்துக்குடி படுத்துக்குடி பட்டுங்களே. எண்ணெய் சூடாயிட்டு இருக்குங்க, பொரிச்சு எடுத்துட்டு வந்துடும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பாவக்காய் வத்தல் பொரிச்சுப்போம். இங்கே பாருங்க, சூப்பராக பொரியுது பாருங்க, நல்லா அழகாக பொரியுது. சூப்பராக வருது பாருங்க. பொரிக்கும் போது பொரிச்சு நல்லா பொரிஞ்சிச்சு பாருங்க. நம்ம எடுத்து வச்சிரோம். அடுத்தது கோவக்காய் வத்தல் நம்ம பொரிச்சிரோம். இங்கே பாருங்க, எண்ணெயில போடும்போது ஸ்லோவாக வச்சுங்க, ஏன்னா இது நல்லா பொரியும். இந்த கோவக்காய் வத்தல் மட்டும் எண்ணெயில போடும்போது பார்த்து போடணுங்க. அது நல்லா அப்படியே வெடிக்கும். அந்த பொரியது வந்து நமக்கு வந்து மேலே எண்ணெய் தெரிச்சிரும், பார்த்து எடுக்கணும். கோவக்காய் பாருங்க, சூப்பராக பொரிஞ்சிச்சு. கொத்தவரங்காய் போட்டுக்கோ. இங்கே பாருங்க, சூப்பராக பாருங்க, எண்ணெயில போட்டோமே இங்கே பாருங்க கொத்தவரங்காய் எப்படி ஆயிடுச்சு பாருங்க, செம்மையா இருக்கும்.
வத்தல் நல்லா பொரிச்சிட்டு வந்துட்டேங்க. சாப்பிட்டு பார்க்குவாங்க. வத்தல் பொரிச்சிட்டு வந்துட்டோம் பாருங்க. சூப்பராக பொரிச்சாச்சு. இங்கே பாருங்களா, ரொம்ப சின்னதாக இருந்து பாருங்க. இப்போ பாருங்க, காய வச்சு ரொம்ப சின்னதாக இருந்து இப்போ எண்ணெயில் போட்டோமே பாவக்காய் அந்த சைஸ் ஃபுல்லாகவே தெரியுது பாருங்க. அதேமாரி கோவக்காவும் தெரியுது பாருங்க. இங்கே பாருங்க, கோவக்காய் தெரியுது. கொத்தவரங்காய் பாருங்க, சூப்பராக கொத்தவரங்காய் பொரிஞ்சிருக்கு. இப்போ நம்ம நல்லா சூடாக சாதம் வச்சுட்டு இங்கே பாருங்க, சாதம் வச்சுருக்கேன். இது வந்து பாவக்காய் கொஞ்சோண்டு எடுத்துக்கோம். அடுத்து கொத்தவரங்காய் கொஞ்சம் எடுத்துக்கோம். அடுத்தது கோவக்காவும் கொஞ்சோண்டு எடுத்துக்கோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் கோவக்காய், எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த 3 வத்தலில் நான் எந்த வத்தல் ஃபஸ்ட்டு சாப்பிடுறதில்ல, எனக்கு பிடிச்ச வத்தல் வந்து கோவக்காய் தான். அதை ஃபஸ்ட்டு சாப்பிட்டுக்குவோம். இங்கே பாருங்க, நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. அடுத்தது கொத்தவரங்காய், அடுத்தது பாவக்காய். இங்க பாருங்க, பாவக்காய் சூப்பரா வத்தல் பொரிச்சாச்சுங்க. சூப்பரா இருக்குதுங்க. ஏன்னா நம்ம கையாலேயே இந்த வத்தல்லாம் போட்டு பொரிச்சு சாப்பிடும்போது அருமையா இருக்குது. இந்த கொத்தவரங்காய், அந்த பாவக்காய், கோவக்காவும் செம்மையா சூப்பரா இருக்குது. நான் எப்படி செஞ்சேனே அதே மாதிரியே நீங்க செஞ்சு நல்லா வெயில்ல வந்து தேவையானது நான் இப்போ கம்மியாக தான் செஞ்சுருக்கேன். நான் அம்மா வீட்டுக்கு போனால் நிறைய செய்வேன். ஏன்னா அம்மா வீட்டில் கொஞ்சம் தாராளமாக இருக்கும் இடம். இங்கே கம்மியான இடத்தால நான் கம்மியாக எடுத்து செஞ்சுருக்கேன். நம்ம தான் வார வாரம் கடைக்கு போகிறோமே, அப்போ பாவக்காய், கோவக்காய், கொத்தவரங்காய்லாம் விற்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வச்சிட்டோம்னா சூப்பராக பசங்க வந்து தனியாக நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிட மாட்டாங்க. இதேமாரி பாவக்காய் வந்து பொரிச்சு கொடுக்கும்போது சாப்பிடுவாங்க. அதேமாரி கோவக்காவும் நல்லா சாப்பிடுவாங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இதேமாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு. வெயில் இருக்கும்போதே நம்ம நல்லா என்னென்ன வத்தல் போட்டுக்கணுமோ நம்ம போட்டு வச்சுக்கணும் வீட்டுக்கு. இப்போ கைப்படையாக செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், அது மாதிரி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.